அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மஃபிரத்தே மகாம் வ நூரே அஜசாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா சல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம அக்ஃபிர் லி வலி வாலிதைய வலி அசாத்தீரிய வலி ஜமீல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் அல் அஹ்யா மின்ஹும் வல் அம்வாத் இன்னக முஜீபுத் தாவாத் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன இர்ஹம்னா. அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம இக்ஷிஃப் அன்னல் பலாஅ வல் வபாஅ வல் கஹ்த வ கௌலி ஸூரி ஷைத்தானிர் ரஜீம். அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ நஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வ நஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்ல் வ மின் கலபத்தித் தைனி வ கஹ்ரிர் ரிஜால். அல்லாஹும்ம ஆஃபினா வஅஃபு அன்னா வர்சுக்னா சப்பித் அக்தாமனா அலா தீனில் இஸ்லாம் வ பிசுன்னத்தி அஹ்வாலி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஜ்புர்னா அமலன் சாலிஹன் முத்தகப்பலன் வ ஷிஃபாஅன் மின் குல்லி தா மா பஅத். ரதீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. ஜஸல்லாஹு சய்யிதுனா வ நபியினா ஹபீபினா முர்ஷிதினா வ மௌலானா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னா கைரம் பிமா ஹுவ அஹ்லு. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு அன்ஃபிகு மினத் தய்யிபாத்தி மா கஸபத்தும் வ மிம்மா அஹ்ரஜ்னா லக்கும் மினல் அர்த் வலா தயம்மமுல் ஹபீஸ மின்ஹு துன்ஃபிகூன வலஸ்தும் பிஆஹிதைஹி இல்லா அன் துமிலு ஃபீஹி வஅலமு அன்னல்லாஹ கனியுன் ஹமீத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் மெய்யருளும் அஃபும் ஆஃபியத்தும் நம் அனைவர்களின் மீதும் உண்டாகுவதுடன் நம்முடைய பெற்றோர், உற்றார் உறவினர், நம்முடைய மனைவி, மக்கள், பேரம்பேத்தி, பிள்ளை குட்டி, வாரிஸ், கியாம நாள் நொடி வரை மூலை முடுக்குகளில் வாழுகின்ற இந்த சமுதாய மக்களின் மீது அல்லாஹ் ஈவு இரக்கம் கொண்டு நம்முடைய அனைத்து விதமான அடவாடித்தனமான பாவங்களையும் நாம் செய்கின்ற குற்றங்களையும் அல்லாஹ் மன்னித்து அருள் பாலிக்கட்டுமாக. எல்லாம் அல்ல அல்லாஹ் நமக்கு பல்வேறான அஃபுவு, ஆஃபியத்து, ரஹ்மத்து, ராகத்து, ரிசுக்கு, நற்பல விஷயங்களை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற நியமத்துக்களில் எல்லாம் மிக மேலான ஒரு நியமத் நாம் நம் உயிருக்கும் மேலான அஹமது அல் முர்த்தலா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு ஈமான் கொண்டு அவர்களுடைய உண்மையான அடிச்சுவற்றை பின்பற்றக்கூடிய சத்திய இஸ்லாமியர்களாக அல்லாஹ் ஆக்கினானே, அது காலம் முழுவதும் நன்றி செய்தாலும் கூட நன்றி செய்து முடிக்க முடியாத ஒரு பேரருள் நியமத்துக்களாக அமைந்திருக்கின்ற. இதைவிட இன்னும் பெரிய நியமத்துக்கள் மூன்று அம்ச நியமத்துக்களை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்றான். இந்த மூன்று அம்ச நியமத்துக்களும் 3000 கோடி வருஷம் தவம் இருந்தாலும் கிடைக்காத அருளை அள்ளி கொட்டுகின்ற நியமத்துக்களாக அல்லாஹ் கொடுத்திருக்கான். இன்றியமையாத, யாரும் மறுக்க முடியாத, யாராலும் பெற்றுத்தர முடியாத ஒரு அருள் கொடையை எம் உயிருக்கும் மேலான அகமது அல் முர்த்தலா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹபிஹி வஸல்லம் நமக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அதிலே ஒன்று கலீமத்தானி ஹஃபீஃபத்தானி, இரண்டு பொருள் அருள் நிறைந்த நியமத்திற்குரிய ஒரு கலிமா. அதிலே ஒன்று சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அதீம் வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ். புகாரியில் கடைசி ஹதீஸு, தஸ்பீகில் உன்னதமான தஸ்பீக். ஏழேழு 14 உலகை என் உயிருக்கும் மேலான முஹம்மதுல் முர்த்தலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய புனிதமான கரத்தில் ஹவுலுல் கௌசரை அருந்திட்டு மீசானில் அமல வச்சு எல்லா விதமான நியாமத்துக்களையும் வச்சுட்டு இந்த ஒரு கலிமாவை வைக்கும்போது மீசான் கிணக்கும் என்று என் உயிருக்கும் மேலான முஹம்மது அல் முர்த்ததா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்ட இத்தகைய அருள் பாக்கிய இந்த தஸ்பீஹ், இந்த திக்ர், இந்த இரண்டு அருள்களை நமக்கு பெற்றுத் தருகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்துக்கு மட்டும்தான் அல்லாஹ் கொடுத்துருக்கான். இரண்டாவதாக அஸ்தகஃபிருல்லாஹ் அஸ்தகஃபிருல்லாஹல் அலியுல் அஸீம் அல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி. 3000 ஆண்டுகள் செய்தாலும் கிடைக்காத ஒரு தனிப்பெரும் நன்மை சிறப்பை இஸ்திஃபாரை இதன் மூலமாக நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்திருக்காங்க. அடுத்து அல்லாஹும்ம சல்லி வசல்லி வபாரிக் அலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மூன்றாவதாக கற்றுக் கொடுத்தது சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இத்ரத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. உலகத்தில் மானிட சமுதாயம் பெட்டி பெட்டியாக வீடு வீடாக டப்பா டப்பாவாக அடித்து புது புது நோட்டுகளாக அவைகளை அடித்து தர்மங்கள் செய்து கொண்டிருந்தாலும் கூட இதற்கு கிடைக்கின்ற அருள் பாக்கிய நன்மை போன்று எதற்குமே கிடைக்க முடியாத நன்மைகளை இந்த தஸ்பீஹ் வழங்கும் என்று தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் நினச்சி பார்க்கணும். செத்த நேரத்தை உட்கார்ந்த இடத்துல நாம் அதை ஞாபகப்படுத்திட்டோம். அதை தினமும் நாம் ஞாபகப்படுத்தி ஓதிக்கொண்டு நம்மை நாம் அல்லாஹ்விடத்தில் அடைக்கலமாக கொடுத்து ரசூல் சொன்னதை செய்து அல்லாஹ் ரசூலுக்கு பயந்து வழிபட்டு நடப்போமேயானால் எத்தகைய தரஜாக்கள் நமூனாக்கள் நமக்கு அல்லாஹ் வழங்க தயாராக இருக்கின்றான் என்பதை சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹ் தருகின்ற நியமத்துக்களிலே எல்லாம் மங்காத, மங்க முடியாத, அழிக்காத, அழிக்க முடியாத, அது அறவே எல்லாத்தையும் மாற்றி அமைக்க முடியாத மிகப்பெரிய சொன்னதை செய்வோம் செய்ததை சொல்வோம் என்ற அடிப்படையிலே உண்டான நிலைகள் தான் அல்லாஹ் சொன்னது. நாம் அதில் எவ்வளோ கவனம் செலுத்தியிருக்கோம்? மனிதனாகிய நாம் இந்த அமல் நாமாக்களில் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு இருக்கின்றதா? மனிதன் காலையிலே எழுந்திருத்தது முதல் சுய தேவைகளை முடித்து அவன் குளித்து சாப்பிட்டு விட்டு கடைக்கு செல்வானேயானால், அல்லது ஆபீஸுக்கு செல்வானேயானால், அல்லது அவன் தொழில் துறைக்கு செல்வானேயானால், அல்லது அவனுடைய உத்தியோகத்திற்கு செல்வானேயானால், அனைத்து விதமான காரியங்களையும் மதியம் வரைக்கும் செய்கிறான்.
பிறகு லஞ்சுன்றான். லஞ்ச் நஞ்சா மாறும். எப்போ மாறும்? அடக்கின பிறகு. அதற்கு பிறகு வீட்டுக்கு வர்றான், டின்னர், அதுக்கு பிறகு டிஃபன், காலையில் சிற்றுண்டி. இப்படியாக ரொட்டீனாக அவன் பேர் வைத்து கொண்டு மாற்றி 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 செய்கிறான். ஆனால் இதிலிருந்து இவன் விடுபடுவதில்லை. எதையும் மிஸ் பண்ணுறது கிடையாது, எதையும் கூட செய்கிறானே தவிர குறைக்கிறது கிடையாது. அதில் இப்போ உள்ள காலகட்டத்தில் எந்திரிக்கும் போதே ஏதாவது கவுச்சி இருக்கணும். எத்தனை வகையான உணவுகள், பெயர்கள், பொரியல்கள், பதார்த்தங்கள். அப்போ நாவுக்கு மாத்திரம் இத்தனை வகை கேட்கும்போது நம்முடைய இந்த நாவிலிருந்து உடல் அனைத்தையும் பாதுகாக்கின்ற அருள் பாக்கியத்தை நாம் பெற முடியலையே. அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் நாம் திங்குகின்ற இந்த நாக்கினுடைய ருசி அவர்களுக்கு எப்படி இருந்தது குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். ரப்பி அன்னி மசினிய துர்ரு வான்த அர்ஹமுர் ராஹிமீன்றாங்க. பல்வேறான ருசிகள் பார்க்கின்ற இந்த நாவு 12,000 புழுக்கள் அவருடைய உடம்புகளை மேய்த்து மொய்த்து நாவு மாத்திரம்தான் மிச்சம் இருக்கு. இப்போ தான் கேட்குறாங்க, ரப்பி அன்னி மசனிய துர்ரு வான்த அர்ஹமுர் ராஹிமீன். கவலையில், துக்கத்தில், அதிக व्यசனத்தில் இந்த தஸ்பீகை ஓதுனீங்கன்னா ஒளி செஞ்சுட்டு உங்களுக்கு அனைத்தும் பஞ்சா பறந்து அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அவர்களுடைய துவாவை அங்கீகரித்ததை போன்று இதை ஓதக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் தருவான். அப்போ அல்லாஹ் அவர்களுக்கு அருள் பாலிச்சான். இந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய நாவை அறிக்கை வந்தபோது கேட்ட இந்த துவா. ஆனால் இன்னைக்கு அந்த சிந்தனை கூட நமக்கு இல்லையே. இந்த ஊத்த ஜடலத்தை, என்ஜான் ஜடலத்தை, துர்நாற்றம் மிக்க இந்த ஜடலத்தை எத்தனை வகையான ருசிகள், உணவுகள், பதார்த்தங்கள், மாற்றங்கள், கலர்கள் எல்லாம் கொடுத்து வளர்க்கின்ற நாம் யுஸ்அலு அன் தன்பிஹி இன்சுன் கப்லஹும் வலா ஜான் ஃபபி ஐ ஆலாஇ ரப்பிகுமா துகதிபான். என்னுடைய ரப்புல் இஸ்ஸா ஹக்குல் ஆலமீன் கேட்பானே, அதுக்கு நாம் என்ன பதில் சொல்ல போகிறோம்? நாவின் ருசி உடம்பறியாது, உடம்பின் வேதனை நாவு அறியாது. எல்லாம் ஒன்றுக்குள் ஒன்றாக இருந்தாலும் அது அதனுடைய தொடையில கில்லுனா நாவுல வலிக்காது.
கண்ணில் அரிச்சிச்சின்னு சொன்னால் மூக்கில் சொரிய முடியாது. வவுத்துல அரிச்சிச்சின்னு சொன்னால் மண்டையில் சொரிய முடியாது. அது அதனுடைய உறுப்புகளில் அதனுடைய தாக்கத்தை வெளிப்படுத்துவதை போன்று நாளை ஒட்டுமொத்தமாக எல்லாம் இந்த நாவு தின்ற ருசிக்காக அங்கே போய் பதில் சொல்லுமே. நாம் என்ன அல்லாட்ட பதில் சொல்ல போகிறோம்? அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆயாத்துக்களை நாம் பிரட்டி பார்த்து சிந்திக்க வேண்டுமே தவிர புரடர்களாக நாம் மாறிவிடக்கூடாது. அல்லாஹ் இந்த ஆயத்தில் கேட்குறான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், யா அய்யுஹல்லதீன ஆமனு, எல்லாத்தையும் கூப்பிடல, ஈமான் கொண்ட மக்களே, அன்ஃபிகு மின தையிபாத் மா கசபத்தும், நீங்கள் சம்பாதித்ததிலிருந்து ஹலாலானதை, அல்லாவுக்கும் ரசூலுக்கும் பிடித்தமானதை நீங்கள் செலவு செய்யுங்க. வமிம்மா அஹ்ரஜ்னா லக்கும் மினல் அருள், பூமியிலிருந்து எந்த சிறப்பெல்லாம் உங்களுக்கு கொடுத்தோமோ, விவசாயமாகட்டும் தானியமாகட்டும் காய்கறிகளாக்கும் பணங்களாக இருக்கட்டும் பொருள்களாக எல்லாம் பூமியிலிருந்து தான் வருது. எதெல்லாம் கொடுத்தோமோ அத்தகைய ஒன்றிலிருந்து ஹலாலானதை அல்லாஹ் ரசூல் விரும்பத்தக்கதை நீங்கள் செலவு செய்யுங்க அல்லாவுக்கு. வலா தயம்மமுல் ஹபீஸ மின்ஹு, ஹபீஸ் கெட்டதை நீங்கள் நல்லதோடு கலந்து விட வேண்டாம் என்று அல்லாஹ் இந்த நீண்ட ஆயத்தில் இதை பற்றி சொல்லி வர்றான். ஹலாலானது, இப்போ பாங்கு சொல்கிறாங்க, பாங்கு சொன்னதற்கு பிறகு கல்லாவில் உட்கார்ந்து சம்பாதிக்கக்கூடிய காசு ஹராம். இந்த காசை நாம் இஸ்லாமிய வழியில் செலவு செய்தால் நன்மை என்பது கிடையாது. இஸ்லாத்தில் ஒரு ஒரு கோட்பாடு இருக்கு. அந்த கோட்பாடுக்கு உட்பட்டு தான் இஸ்லாமிய வாழ்வுகள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே மனித இனமாகிய நாம் மாண்புகளை சேகரிக்க வேண்டுமே தவிர, பாதுகாக்க வேண்டுமே தவிர, அதை சேகரித்து சில்மிசம் செய்து அதை நாம் வீணாக்கி விடக்கூடாது. எனவே தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த இடத்த தையிபாத் என்றான். முதலாவது கலிமாவையும் தையிப்னு சொல்கிறான். அவ்வல் கலிமா தையிப், இதை தையிபாத் என்றான். அப்ப தையிப்ன்ற என்ன, தையிபாத் என்றால் என்ன? நாம் உணர்வு பெற்று வாழ, தையிபாவான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான அவகாசங்களை நமக்குள் நாம் அதிகமாக ஏற்படுத்தி, ஷரியத்தில் மார்க்கம் அனுமதித்த அல்லாஹ் ரசூல் விரும்பிய பிரகாரம் நாம் அனைத்திலும் செய்வோம், வெற்றி பெறுவோம். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம்.
நமது வாழ்வின் ஹலாலே நமக்கு மிக பெரும் மருத்துவமாக அல்லாஹ் அமைத்து கொடுத்திருக்கின்றான். எல்லாம் அல்ல அல்லாஹ் அனைத்து மருத்துவத்தையும் குர்ஆனின் மூலமாக நீதி நேர்மை கொண்டு கடைபிடிக்கின்ற உத்தம திரு பாக்கியத்தை நமக்கு தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதூனி மினல் முஸ்லிமீன்.